வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி. இன்றைய இறைவார்த்தை அன்பை குறித்து நாங்கள் தியானித்து கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இந்த செய்தியின் மூலமாக எங்களுக்கு சத்திய ஆவியானவர் வரும்போது சகல சத்தியம் வழி நடத்துவார் என்ற கர்த்தருடைய சத்தியம் எங்களை மறைத்து ஜனங்களோடு பேசும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கலாம் சங்கீதம் நூற்றி மூணு பன்னெண்டு.
மேற்குக்கு கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார்.
மேற்குக்கும் கிழக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். கிறிஸ்து நம்மை வைத்த அன்பு. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரம் நம்ம அளக்க முடியுமா? அவ்வளோ தூரம் நம் மீது இருந்த பாவத்தை, நம்ம மீது இருந்த அக்கிரமத்தை, தண்டனையை நம்மளை விட்டு விலக்கிட்டார். அந்த பாவ சாபம் நம்மள இருந்தால் அந்த பாவ சாபத்தின் மூலமாக நமக்கு தண்டனை உண்டு. கிறிஸ்து நம் மீது அன்பு கூர்ந்ததுக்கு அடையாளம் என்னன்னா, நம் மீது இருந்த அந்த பாவத்தை மேற்குக்கு கிழக்குக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்தில் அந்த நம்முடைய பாவத்தை விட்டு நம்மளை விட்டு விலக்கிட்டார். அப்படின்னா அந்த பாவத்தை நினைக்கிறதே இல்லை, சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டுட்ட திரும்பி பார்க்கறதே இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சிலர் செய்த தவறை மன்னிச்சிட்டோன்னு சொல்லுவோம், ஆனால் மறக்க மாட்டோம். சமயம் வந்து ஒருத்தர் அதனால ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டான், அப்பவே நினச்சேன் என்ன வரத்து வந்தான் இப்படியெல்லாம் சொல்லி காமிப்போம். மனுஷங்க தானே, மன்னிச்சிட்டேன்னு சொன்னாலும் மறக்கிறது இல்லை. நம்முடைய அருமை இரட்சகராக இயேசு கிறிஸ்து நம் மீது நம்முடைய பாவங்களை, நம்முடைய அக்கிரமங்களை, மீறுதலை மன்னிச்சது மாத்திரமல்ல, மேற்குக்கு கிழக்குக்கு எவ்வளவு தூரம் நம்ம அதை அதை அளக்க முடியுமா? அவ்வளவு தூரமானா அந்த அளவுக்கு நமது பாவத்தை நம்ம விட்டு விளக்கினது மாத்திரமல்ல, அது நினைக்கிறதே இல்லை அவர். அது அப்படிப்பட்ட அன்பு தான் நம்ம மீது வச்சிருக்கிறார். அவர் எல்லளவும் கூட நம்ம அந்த பாவக்கிரியைகளை செய்தோமா அப்படின்னு கூட நினைக்கலை, அதை மன்னிச்சு மறந்துட்டார். அப்படிப்பட்ட அன்புள்ளவர். இந்த உலகத்திலேயே நம்முடைய பாவங்களையும் மன்ன அக்கிரமங்களையும் தன் மீறுதலையும் மன்னிச்சு மறக்கிற அதெல்லாம் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவருக்கு நிகர் அவர் தான். அவர் ஒருவர் தான். திரும்பி பார்க்கறதுல நினைக்கிறதும் இல்லை. நம்ம விட்டு அவ்வளவு தூரம் நம்மளால் கிரகிக்க முடியாத தூரத்தில் தூக்கி போட்டுட்டார்.
அவருடைய அன்பின் அகல ஆழ நீள உயர நம்ம அறிந்து கொள்ள முடியுமா? அவர் நம்ம மீது வைத்த அன்பை விவரிக்க முடியுமா? இப்படிப்பட்ட அன்பு தான் நம்ம மேலே வைத்திருக்கிறார். கிறிஸ்து நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளோ பெரியது. இந்த கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த செய்தியை கேட்குற நேரம் சின்ன கஷ்டம் வந்துட்டா கடந்த காலத்தில் செய்த தவறு, மீறுதல், கஷ்டம், அதனால தான் நமக்கு இப்படி ஒன்று நடக்குதோ அப்படின்னு சிந்திக்காதீங்க. நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நம்ம நடத்தணும்னு அவர் நினைச்சாருன்னா நம்ம பூமியிலே வாழ முடியாது, எந்த தகுதியும் கிடையாது. அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. மேற்கு கிழக்கு எவ்வளோ தூரமாக அவ்வளோ தூரமாக நம்ம விட்டு பாவத்தை அகற்றினவர், திரும்பி பார்க்கறதில்ல, சமுத்திரத்தில் ஆழத்தில் போட்டவர், அதை நினைக்கிறதே இல்லையே. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற நிறைவு குறைவு கஷ்ட நஷ்டங்களுக்கு நம்முடைய பாவங்கள் அல்ல, மீறுதல் அல்ல, அவரை மன்னித்து மறந்துட்டார். அதனால் அது ஒரு காரணம் கொண்டு ஆண்டவர் அதை மனதில் வைத்து நம்ம இப்படி பழி வாங்குறாரோ நஷ்டப்படுத்துகிறாரோன்னு தவறான எண்ணங்களுக்குள்ளே போய்விடாதீங்க. நம்முடைய ஆண்டவர் நம்ம செய்த தவறுகளை மீறுதலை மன்னித்து மறந்துட்டாரே தவிர அது எண்ணுவதே கிடையாது. நம்முடைய பிள்ளையாக தான் பார்க்குறார். அவருடைய அன்பு என்னைக்கு துவக்கத்தில் அதே அன்பு தான் முடிவு வரையும் இருக்கும். ஆனால் இந்த செய்தியை கேட்கிற மூலமாய் கிறிஸ்து நம்ம மேல் வைத்த அன்பு எவ்வளோ பெரியது. அந்த அன்புக்கு ஈடாக நாம் என்னத்தை செலுத்த முடியும்? அதைத்தான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அவருக்கு எனக்கு பாராட்டின நன்மைகளுக்காக நான் என்ன செய்ய முடியும்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்த நாமத்தை தொழுது கொள்ள முடியும். அவர் அன்புக்கு ஈடாக நாம் எதையுமே செலுத்த முடியாது. ஆனால் ஒன்று செய்யலாம், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து அவருக்கு நன்றி சொல்லிகிட்டே இருக்கலாம் வாழ்நாள் முழுதும். நன்றி யாராக நடத்தி கொண்டே இருங்க. இதுதான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்து நம்ம ஏது பாராட்டின அன்பு கிழக்குக்கு மேற்கு எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரமாய் நம்முடைய பாவத்தை நம்மை விட்டு விலக்கினவர். அதை திரும்பி பார்ப்பதில்லை, மன்னித்து மறந்து விட்டார். அவருடைய பிள்ளையாய் நம்மை ஏற்று அவருக்கு சொந்தமான பிள்ளையாய் நம்மை வைத்து ஆசீர்வதித்து அவருடைய அன்புக்குள்ளே நேசத்துக்குள்ளே வைத்து வழி நடத்தி வருகிறார். இந்த செய்தியை கேட்கிற யாராக இருந்தாலும் அந்த தெய்வீக அன்பு நம்மளை அதைத்தான் சொல்லுகிறார் பவுல். அந்த கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறதுங்கிறார். அவருக்காக வாழ வைக்கிறது. அந்த அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் என்று சொல்லுகிறார். இந்த செய்தியின் மூலமாய் அவருடைய அன்பின் அகல ஆழ நீள உயரத்தை ருசித்து அவருக்காய் சாட்சியாக வாழ்வோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.